வருஷா வருஷம் தீப ஒளி திருநாள் அன்று தீபாவளி அன்னைக்கு மாலை பொழுதுல நம்ம ஆலயத்துல வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவோம். சோ இந்த வருஷம் அது இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அத அந்த பூஜையில நம்ம கலந்துக்கிறதால என்ன பலாபலன் அப்படின்றதும் தெரியணும் இல்லையா? அதை அம்மா கிட்டே டைரக்டா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வந்து பாத்தீங்கன்னா காரியத்தடை நிவர்த்தி ஆகும். மெயின் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் என்னால அதை கரெக்டா பண்ண முடியலன்னு கூடியவங்க, வறுமையில வாழக்கூடியவங்க, கடன்ல இருக்கக்கூடியவங்க, எந்த ஒரு காரியத்தையுமே என்னால சாதாரணமா செய்ய முடியலையே, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அப்படிப்பட்டவங்க எல்லாம் இந்த யாகத்துல கலந்துக்கும் போது அவங்களுக்கு சங்கல்பம் செய்யக்கூடியவங்களுக்கு லக்ஷ்மியினுடைய விக்கிரகமும், அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யத்தையும் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தையும் பெற்ற ஒரு காயினையும் லக்ஷ்மி காயினையும், அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா முத்து, அதாவது வந்து முத்து அப்படின்னாலே நம்ம குருவினுடைய தன்மையை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட வகையில முத்தை கொடுக்குறோம் பூஜை செய்து. அது இல்லாம பிரசாதம், நம்ம ஆலயத்தினுடைய முக்கியமான கையில கட்டக்கூடிய ரக்ஷ பிரசாதம் இதை கொடுக்குறோம்.
பூஜையை பத்தி கேட்கும் போதே அப்படியே மெய் சிலிர்க்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பூஜையில கலந்துகிட்டா என்னென்ன மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு அம்மாவே நேரடியா உங்க எல்லார்கிட்டையும் சொன்னாங்க. தீபாவளி அன்று மாலை ஆறு மணிக்கு இந்த பூஜை நம்ம ஆலயத்துல தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரம் மறைமலை நகர்ல ஆரம்பிக்க போறாங்க. நான் இருக்க எப்படி கலந்துக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பூஜையில நீங்க தாராளமா சங்கல்பம் செஞ்சுக்கலாம். எந்த மாநிலத்துல இருந்தாலும் கால் பண்ணி இந்த பூஜையில உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் கொடுத்து உங்களுக்கான தனிநபர் சங்கல்பமும் குடும்ப சங்கல்பமும் நீங்க வந்து செஞ்சுக்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளுடைய அருள்வாக்கம்மா காளி மாதாஜி அம்மா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சிருஷ்டி ஒளிக்கு வந்தாங்க. நான் பிடிச்சி வீடியோ பேசிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டேன். என்னன்னா வருஷா வருஷம் தீப ஒளி திருநாள் அன்று தீபாவளி அன்னைக்கு மாலை பொழுதுல நம்ம ஆலயத்துல வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவோம். சோ இந்த வருஷம் அது இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதை அந்த பூஜையில நம்ம கலந்துக்கிறதால என்ன பலாபலன் அப்படின்றதும் தெரியணும் இல்லையா? அதை அம்மா கிட்டே டைரக்டா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல. பாலாஜி நானும் வீடியோ பேசிட்டு இருந்தோம். நீங்க வந்ததால சரி நீங்களே சொல்லட்டும் அப்படின்ட்டு தான் நான் இந்த பதிவு எடுக்கிறேன். நீங்க சொல்லுங்கம்மா, இந்த வருஷம் நம்ம கிட்ட பூஜை இருக்கா, நம்ம ஆலயத்துல பண்றோமா?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. தீபாவளி நன்னாள்ல உங்க எல்லோரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்து பேரும் நல்ல வளங்களும் நலங்களும் பெறணும். அது மட்டும் இல்லாம மன நிம்மதியோட, மன சந்தோஷத்தோட, அஷ்ட ஐஸ்வர்யத்தோட, நீண்ட ஆயுளோட, ரோகம் இல்லாத வாழ்க்கை என்னென்னைக்கும் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து பேருக்கும் நிரந்தரமா இருக்கணும்.
அதாவது வந்து வருட வருடம் பண்ணக்கூடிய யாகம் இந்த வருடம் கொஞ்சம் சிறப்பான விதத்துல பண்றோம். வருஷம் வருஷம் வந்து நம்ம என்ன அப்படின்னா குபேர லட்சுமி பூஜை தான் பண்ணுவோம்.
ம் ம்
இந்த வாட்டி நம்ம பண்ணக்கூடியது தன வசியத்துக்கு உண்டான முறையில ஒன்பது தேவதைகளை ஆவகானம் பண்ணி குரு க அருளோட திருவருளும் சேர்த்து கிடைக்கக்கூடிய அற்புதமான முறையில நம்ம செய்ய போறோம். நம்ம குரு வந்து கண்டிப்பா இதுல வந்து க கலந்துக்கிறாரு.
கலந்துக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம அவருடைய திருவாயால மந்திரங்கள் சொல்ல அந்த இடத்துல யாகங்கள் நடக்க போது குபேர பூஜை மட்டும் இல்லாம வசியத்தன்மையை கொடுக்கக்கூடிய பல மந்திரங்களை சொல்லி அந்த இடத்துல நம்ம வந்து பூஜை பண்ண போறோம். யாகமும் இருக்கு, பூஜையும் இருக்கு.
ஓகே, ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிறப்பா அந்த யாகமும் பூஜையும் நடக்கும். இரண்டு குருமார்களை நேர்ல பார்க்கக்கூடிய அனுகிரகம் நம்ம எல்லாருக்கும் அந்த லக்ஷ்மி குபேர பூஜையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தீப ஒளி திருநாள் அன்று அம்மா, அப்போ அந்த பூஜையில கலந்துக்கிறதால என்னென்ன பலன் மக்களுக்கு கிடைக்கும்?
அதாவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா காரியத்தடை நிவர்த்தி ஆகும். மெயின் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் என்னால அதை கரெக்டா பண்ண முடியலன்னு கூடியவங்க, வறுமையில வாழக்கூடியவங்க, கடன்ல இருக்கக்கூடியவங்க, எந்த ஒரு காரியத்தையுமே என்னால சாதாரணமா செய்ய முடியலையே, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அப்படிப்பட்டவங்க எல்லாம் இந்த யாகத்துல கலந்துக்கும் போது அவங்களுக்கு சங்கல்பம் செய்யறோம்.
ம்
அதாவது வந்து எத்தனை விதமான பேர்கள் இருக்கோ அத்தனை பேர்களையும் சொல்லி இந்த இடத்துல சங்கல்பம்.
சங்கல்பம்.
அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட வந்து நம்ம பண்ணக்கூடிய சங்கல்பத்துக்கு மட்டும் இல்லாம அந்த இடத்துல யாகத்துல அவங்க கலந்துக்கலாம், பூஜையில அவங்க கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாம அதுல கலந்துக்க கூடியவங்களுக்கு லக்ஷ்மியினுடைய விக்கிரகமும், அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யத்தையும் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தையும் பெற்ற ஒரு காயினையும் லக்ஷ்மி காயினையும், அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா முத்து, அதாவது வந்து முத்து அப்படின்னாலே நம்ம குருவினுடைய தன்மையை கொடுக்கக்கூடியது.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட வகையில முத்தை கொடுக்குறோம் பூஜை செய்து.
ம்
அது இல்லாம பிரசாதம், நம்ம ஆலயத்தினுடைய முக்கியமான கையில கட்டக்கூடிய ரக்ஷ பிரசாதம் இதை கொடுக்குறோம். இதுல ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா இடத்துலயுமே பாத்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி குபேரன் மட்டுமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருந்தாலும் யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும் சொன்னது வந்து லக்ஷ்மி கூட கிடையாது, குபேரன் கூட கிடையாது, புவனேஸ்வரி மட்டுமே.
புவனேஸ்வரி.
ஏன்னா அந்த புவனேஸ்வரனுடைய அருள் இருந்தால் மட்டுமே தான் நமக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட புவனேஸ்வரி ரொம்ப ஒரு சாநித்தியமா இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்துல, அது மட்டும் இல்லாம அந்த புவனேஸ்வரிக்கே உரியதான ஒரு குழந்தையான பிரணவானந்தரினுடைய அருள் ஆசையினால அந்த இடத்துல நடக்க போற இந்த யாகத்துல கலந்துக்க கூடியவங்களுக்கு குருவருளும் திருவருளும் தனவசியமும் காரியத்தடை நிவர்த்தியும் கடன் நிவர்த்தியும் வாழ்க்கையில வந்து முன்னேற்றமும் வியாபார விருத்தியும், அது மட்டும் இல்லாம மன நிம்மதியோட மன சந்தோஷத்தோட வாழக்கூடிய பெரும் பாக்கியம் இருக்கு.
முத்து அப்படின்னாலே அதாவது வந்து அது முத்து குளிச்சு தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடல்ல இருந்து எடுக்கக்கூடியது முத்து. இந்த முத்து மாலைங்கிறது ரொம்ப விசேஷம். முத்தை கையில அணையிறது விசேஷம், முத்தை வைத்து பூஜை பண்றது விசேஷம். அந்த முத்தை தனவசிய யாகம் பண்ணி தனவசிய பூஜை செய்து சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற அந்த காயினோட சேர்த்து நம்ம பணம் புழங்குற இடத்துல வைக்கிறோம் போது நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சகல செல்வங்களும் நிரந்தரமாக நம்முடைய இல்லத்தில் இருக்கும்.
ரொம்ப சிறப்புமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பூஜையை பத்தி கேட்கும் போதே அப்படியே மெய் சிலிர்க்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பூஜையில கலந்துகிட்டா என்னென்ன மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு அம்மாவே நேரடியா உங்க எல்லார்கிட்டயும் சொன்னாங்க. தீபாவளி அன்று மாலை ஆறு மணிக்கு இந்த பூஜை நம்ம ஆலயத்துல தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரம் மறைமலை நகர்ல ஆரம்பிக்க போறாங்க. சோ எல்லாருமே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆள் நபர்கள் மட்டும் இல்ல, வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களும் இதுல கலந்துக்கணும். வெளிநாட்டுல நான் இருக்க எப்படி கலந்துக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பூஜையில நீங்க தாராளமா சங்கல்பம் செஞ்சுக்கலாம். எந்த மாநிலத்துல இருந்தாலும் கால் பண்ணி இந்த பூஜையில உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் கொடுத்து உங்களுக்கான தனிநபர் சங்கல்பமும் குடும்ப சங்கல்பமும் நீங்க செஞ்சுக்கலாம். சென்னையில இருக்கக்கூடிய நபர்கள் டைரக்டா கோவிலுக்கு வாங்க, அம்பாளினுடைய அருளை பெறலாம். சோ யாரெல்லாம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முகவரியை முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நேரடியா புவனேஸ்வரி தாயாரினுடைய அந்த இல்லத்திற்கு உங்களுடைய தாய் மடிக்கு நேர்ல வாங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல அம்மாவோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெய் புவனேஸ்வர்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.